மொத்தமா கட்சியை கொண்டு போய் பாஜகவுக்கு அடகு வைக்கிறதுக்கு டெல்லிக்கே போயிட்டாரு எடப்பாடியார். எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்டு ஜெயலலிதாவால் கட்டுக்கோப்பாக வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சி இன்றைக்கு எடப்பாடியார் காலத்துல எண்டுக்கு வந்துருச்சு. அவ்வளவுதான், எடப்பாடியார் முடிவுரை எழுதிட்டு இருக்காரு. ஆட்சியை கவுக்க பார்த்தாங்க, ஆனா அன்னைக்கெல்லாம் எங்களை காப்பாத்துனது பாஜக தான். வணக்கம் தோழர்களே. எடப்பாடியாருக்கும் டிடிவிக்கும் உச்சகட்ட சண்டை நடந்துட்டு இருக்குங்க. மொத்தமா கட்சியை கொண்டு போய் பாஜகவுக்கு அடகு வைக்கிறதுக்கு டெல்லிக்கே போயிட்டாரு எடப்பாடியார். எங்க கட்சியை சிலர் கபலீகரம் செய்ய காத்திருந்த போது காப்பாற்றியதே பாஜக தான் சர்டிபிகேட் கொடுக்கிறாரு எடப்பாடியாரு. நீ துண்ட கூட தலையில போட்டுட்டு தெருவுக்கு வர முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்காரு ttv dhinakaran. என்ன நடக்குதுங்க? ரொம்ப சிம்பிளுங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுல எந்த ஒரு கட்சியும், இந்தியாவிலே எந்த ஒரு கட்சியும் தங்கள் உட்கட்சி பிரச்சனையை கொண்டு போய் இன்னொரு கூட்டணி கட்சிக்காரன் காலில் விழுந்து தீர்த்து வைங்க சாமி அப்படின்னு சொல்றாங்கன்னா அது ஒரே கட்சி அதிமுக தான். எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்டு ஜெயலலிதாவால் கட்டுக்கோப்பாக வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சி இன்றைக்கு எடப்பாடியார் காலத்துல எண்டுக்கு வந்துருச்சு. அவ்வளவுதான், எடப்பாடியார் முடிவுரை எழுதிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில டெல்லிக்கு ஓடி இருக்கிறார். ஏற்கனவே 2026 தேர்தலிலும் கூட்டணி இல்லை என்று அறிவித்து நெஞ்ச நிமித்திட்டு நின்றிருந்த எடப்பாடியாரு பொட்டுன்னு காலில் விழுந்து டெல்லிக்கு ஓடி போய் 3 கார் மாத்தி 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 ஒளிஞ்சு துண்ட போட்டுட்டு ஓடி அமித்ஷாவினுடைய பங்களாவில போய் உட்கார்ந்துட்டு அரண்மனையில உட்கார்ந்துகிட்டு காலில் விழுந்து கூட்டணியை பேச்சுவார்த்தை முடிச்சிட்டு வந்தார். எங்கங்க போறீங்க அப்படின்னு பத்திரிகைக்காரங்க கேட்ட போது டெல்லியில இருக்கிற எங்கள் அலுவலகத்தை பார்க்க போகிறேன் என்று வாய் நிறைய பொய் சொன்னவர் தான் இந்த எடப்பாடியார். இப்ப எதுக்கு ஏன் டெல்லிக்கு ஓடி இருக்க? இங்க செங்கோட்டையன் எங்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துறாரு, டெல்லியில போய் நான் சரணாகதி அடைஞ்சிட்டு வர போறேன்னு போயிருக்கிறார். கூட்டணி, கூட்டணி ஆட்சி, கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைப்பது, பாஜகவினுடைய அழுத்தத்திற்கு பதில் சொல்லுவது, கட்சியை எப்படி மெயின்டைன் பண்றதுன்றத பத்தி போய் டிஸ்கஷனுக்கு போயிருக்காரு. எனக்கு உண்மையிலேயே கோவமா இருக்குங்க. தமிழ்நாட்டுல பாஜக வலிமை மிக்க கட்சியா, அதிமுக வலிமை மிக்க கட்சியா? ஒப்பீட்டு அளவுல இந்த ரெண்டு கட்சியை கேட்கிறேன். அதிமுக தானே வலிமை மிகுந்த கட்சி, அதிமுக தானே தமிழ்நாட்டுல நீண்ட காலம் ஆட்சியில் இருந்த கட்சி. இந்த அதிமுக கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனைன்னா பாஜக காரன் காலில் போய் விழுந்து நின்னு அவன் கொடுக்குற அட்வைஸை ஏத்துக்கிட்டு வந்து கட்சியை காப்பாத்தணும்னா நீங்க எதுக்கு அங்க பொதுச் செயலாளரா இருக்கணும்னு கேக்குறேன். முத தலைமைத்துவத்துக்குன்னு சில பண்புகள் இருக்குங்க, அடிப்படை கூறுகள் இருக்கு. முதல்ல அரவணைத்து போவது, ரெண்டாவது புத்திசாலித்தனமாக திட்டமிடுவது. மூன்றாவது கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பது. நான்காவது எந்த சூழலிலும் கட்சியை விட்டு கொடுக்காமல் முடிவெடுப்பது. இது எதுவுமே இல்லை எடப்பாடியாருக்கு. ஆளுமையற்ற ஒரு பீஸ்னா அவர் எடப்பாடியார் தான். அந்த லட்சணத்துல நேத்து போற போக்குல மேடையில நின்னுட்டு அப்படி சலம்பிட்டு போயிருக்காரு. என்னடா சலம்புறாருன்னு பார்த்தா, எங்க பாஜக காரன் தாங்கட்சிக்கு கூட அவ்வளவு சொம்பு அடிச்சிருக்க மாட்டாங்க. இவர் அடிச்ச சொம்பு நேத்து வேற லெவல் சொம்புங்க. கடந்த காலத்திலும் சரி, அதிமுக ஆட்சியில் இருந்த போதும் சரி, கடந்த காலத்துலனா ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்த காலம் அப்பையும் சரி, அதிமுக ஆட்சியில் இருந்த காலம்னா இவர் ஆட்சியில் இருந்த காலமா பாப்பா சரி, இவர் ஆட்சியில் இருந்த காலத்திலும் சரி, மத்தியில் இருப்பவர்கள் யாரும் எந்த அச்சுறுத்தலையும் செய்யவில்லை. மத்தியில யார் இருக்கா? பாஜக இருக்கு. பாஜக எந்த அச்சுறுத்தலையும் செய்யவில்லை. இதை விட கேவலமான ஸ்டேட்மெண்ட் உலகத்திலே இருக்காதுங்க. நமக்கு நன்மைதான் செய்திருக்கிறார்கள். எங்க உங்களுக்கு செஞ்ச ஒரு நன்மையை சொல்லுங்க பாக்கலாம். பாஜக அதிமுகவுக்கு செய்த நன்மை என்ன? அதிமுகவை வைத்து 4 சீட்டு ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ள போயிருக்கு. அப்ப அதிமுக தான் பாஜகவுக்கே நன்மை கிடைச்சிருக்கு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சட்டமன்றத்துக்குள்ள போயிருக்கானுங்க. இதுல எங்க இருந்து உங்களுக்கு பாஜக நன்மை செய்தது? முதல்ல செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பின்னாடி கட்சியை உடைக்கிறதுக்கு பல வழியில ட்ரை பண்ணாங்க. அப்பவே வந்து சின்னம்மா அவர்களை கைக்குள்ள போட்டுட்டு கட்சியை டெவலப் பண்ணி தங்க கண்ட்ரோல்ல வர்றதுக்கு என்னென்ன செய்யணுமோ மோடி அப்ப இருந்தே ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சார். அதனுடைய வெளிப்பாடா சின்னம்மா வந்து ஒரு கட்டத்துல முதலமைச்சர் ஆகிறதுக்கான சூழல் ஆயிப்போச்சு. சின்னம்மா முதலமைச்சர் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக இங்க இருக்கிற ஆளுநர் அங்க கூப்பிட்டுக்கிட்டு ஆளுநரை இந்த பக்கமே தலை வச்சு படுக்க விடாமாக்கி அவசர அவசரமா நீதிமன்றத்தின் மூலமாக சசிகலா அவர்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை கொடுத்து 4 ஆண்டுகள் பெங்களூர்ல இருக்கிற பரப்பனா அக்ரஹார சிறையில தூக்கி தள்ளி விட்டுட்டு முதல்ல இந்த கட்சியில சசிகலா அவர்கள் முதலமைச்சராக விடாம தடுத்து கட்சியை உடைச்சது பாஜக. இவங்க நல்லது செஞ்சாங்களாம். ரெண்டாவது, இந்த கட்சிக்குள்ள இருந்த ஓபிஎஸ் அவர்களை கிளப்பி விட்டு அவரை தர்ம யுத்தம் நடத்த வச்சது பாஜகவினுடைய கைக்கூலியும் போஸ்ட்மேனும் புரோக்கருமா இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி. இது அவரே சொல்லியிருக்காரு. ஆடிட்டர் குருமூர்த்தியே மேடையிலே சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, துணை முதலமைச்சராக இவர் திரும்ப சேர்த்துக்கிட்டது காரணம் மோடி. இன்னைக்கு நேத்து அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையில தலையிடலைங்க. ஜெயலலிதாவினுடைய மரணத்திற்கு பின்னாடி தொடர்ந்து அதிமுகவை உடைப்பது, சேர்ப்பது, தனக்கு வசதியாக வளைத்துக் கொள்ளுகிற அயோக்கியத்தனமான திட்டமிடலை செய்தது பாஜக. அப்ப கடைசியில இவரை தூண்டி விட்டு எப்படியும் சசிகலாவை கட்சிக்குள்ள சேர்க்க முடியாம பாத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் டிடிவி தினகரனை தூக்கி வெளியடிச்சு அவரை கட்சியில இருந்து நீக்க சொல்லி அவரை தனி கட்சி ஆரம்பிக்க வச்சதும் பாஜக தான். இப்ப செங்கோட்டையனை தூண்டி விட்டு உட்கட்சிக்குள்ள குழப்பத்தையும் அழுத்தத்தையும் ஏற்படுத்துவதும் பாஜக தான். அதனாலதான் செங்கோட்டையன் மூச்சுக்கு 300 தடவை உள்துறை அமைச்சரையும் நிதி அமைச்சரையும் போய் சந்திச்சிட்டு இருக்காரு. நிர்மலா சீதாராமன் அவர்களையும் அமித்ஷாவையும் சந்திக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? கட்சிக்குள்ள ஒரு அழுத்தத்தை உண்டாக்கி கட்சிக்குள்ள ஒரு பதற்ற சூழலை வைத்திருப்பது இது பாஜகவுக்கு சாதகமா இருக்கும். பாஜக இன்றைக்கும் பல முறை எடப்பாடியார் போய் நீதிமன்றத்துல நான் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர், மொத்த கட்சியும் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கு, சோ கட்சி சின்னமும் கட்சியினுடைய பெயரும் கொடியும் எங்களுக்கு தான் சொந்தம் சொன்ன பிறகும் பாஜக யோகியமான கட்சியா இருந்தா ஏன் உங்களுக்கு உங்கள் சின்னத்தை கொடுக்கல? கூடிய விரைவில் கொடுப்போம்னு தேர்தல் ஆணையத்தை வைத்து பாஜக சொல்வதனுடைய உள்நோக்கம் என்ன? கூச்ச நாச்சல்லாம பேசுறீங்க மிஸ்டர் எடப்பாடி, ரொம்ப கேவலமா இருக்கு. உங்க கட்சியை துண்டு துண்டா உடைச்சு காணாமாக்கி வலுவிழக்க செய்து அதன் மூலமாக கால் பதிக்க திட்டமிட்டு இவ்வளவு அயோக்கியத்தனத்தை செஞ்சது உங்களுக்கு தெரியாதா? கூச்சம் இல்லாம சொல்றீங்க, எங்களுக்கு எந்த விதத்துலயும் கெட்டதும் செஞ்சது இல்ல, அவங்களுக்கு எங்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்காங்க சொல்றதுக்கு வெக்கப்படணும். உங்க கட்சிக்கு அவங்க நல்லது செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியாது. வேணா உங்களுடைய தார் ஊழல்ல இருந்து உங்களை காப்பாத்தி விட்டுருப்பாங்க, 4வே 4 வழிச்சாலை ஊழல்ல இருந்து உங்களை காப்பாத்தி விட்டுருப்பாங்க, உங்க சகாக்கள் மேல இருக்கிற நிலக்கரி ஊழல்ல இருந்து உங்களை காப்பாத்தி விட்டுருப்பாங்க, அதுக்கப்புறம் குட்கா ஊழலா அதுல இருந்து உங்களை காப்பாத்தி இருப்பாங்க, ஓபிஎஸ் உடைய மணல் ஊழல்ல இருந்து அவரை காப்பாத்தி இருப்பாரு. ஆனா ஒருபோதும் அதிமுக கட்சிக்கு அவர்கள் நல்லது செஞ்சதில்லை. தனிப்பட்ட முறையில உங்க சம்பந்தக்காரரை காப்பாத்தி விட்டுருப்பாரு முத்துராமலிங்கத்தை, உங்க மகனை காப்பாத்தி விட்டுருப்பாரு மோடி ஜி. ஆனா எந்த இடத்திலும் அதிமுகவிற்கு நேர்மையாக பாஜக கும்பல் நடந்து கொள்ளவில்லை. அதுதான் உண்மை. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மரணத்திற்கு பின்னாடி சில கட்சியை கபலீகரம் செய்ய நினைத்தார்களாம். அந்த அம்மா கூட 30 வருஷத்துக்கு மேல இருந்த ஒரு அம்மா தான் சின்னம்மான்னு அழைக்கப்படுகிற சசிகலா. அவங்க கட்சியை கபலீகரம் செய்ய பார்த்தாராம். இவரு எம்ஜிஆர் தொடங்கும் போதுல இருந்து கூட இருந்து கும்மி அடிச்சாராம். என்ன அது மிஸ்டர் வெல்லமண்டி, என்ன அது? கட்சிக்கு என்ன நீங்க அறுத்து தள்ளினீங்க? திடீர்னு முதலமைச்சர் ஆனீங்க. நீங்க எப்படி முதலமைச்சர் நினைவூட்டவா? நீங்க எப்படி கூவத்தூர்ல செலக்ட் ஆனீங்க? உங்க பேரை சொன்னா முதலமைச்சர் ஆகிறதுக்கு கையெழுத்து போட மாட்டேங்கன்னு சொல்லி நாங்க சேர்ந்திருக்கிறவங்க தான் முதலமைச்சர் சொல்ல சொல்லி நீங்க கையெழுத்த முழுசும் வாங்கி வச்சுக்கிட்டு உங்களை அறிவிச்சாங்க. இத பல முறை ttv dhinakaran பேட்டியில சொல்லியிருக்காரு. இன்னொன்னு சொல்லவா, ttv dhinakaran தான் உங்களை கூவத்தூர்ல சஜஸ்ட் பண்ணது, உங்களை தேர்வு செய்தது, உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது ttv dhinakaran. இன்னைக்கு அவரவே முதுகுல குத்திட்டீங்க. உங்களை தம்பின்னு தோல்ல கைய போட்டு என் சகோதரன் சொன்ன அம்மாவை தூக்கி தெருவுல எறிஞ்சிட்டீங்க. இன்னைக்கு கட்சிக்குள்ள உங்களை ஏத்து கேட்டா தூக்கி வெளியேறீங்க. கூச்சமே இல்லாத கொள்கை அறிவற்ற ஆளுமை திறன் அற்ற அதிமுகவுக்கு முடிவுரை எழுத வந்த எடப்பாடி, இதான் கரெக்டா இருக்கும். ஆட்சியை கவுக்க பார்த்தாங்களாம். யாரே? ஓபிஎஸ் ஆட்சியை கவுக்க பார்த்தாங்க. ஆனா அன்னைக்கெல்லாம் எங்களை காப்பாத்துனது பாஜக தான். எனக்கு உண்மையிலே காண்டாகுதுங்க. நான் முதல்லயே எல்லாத்தையும் சொல்லிட்டேன், உங்களை மொத்தமா முடிச்சு விட்டதே பாஜக தான். இன்னமும் திட்டம் போட்டு ரெண்டாவது இடத்துக்கு உங்க இடத்துக்கு அவங்க வரணும்னு தான் முடிவு பண்ணிட்டு வேலை பார்க்கறான். இந்த குறைந்தபட்ச அறிவும் ஞானமும் தெளிவும் சிந்தனையும் மற்ற ஒரு சல்லி கூட்டமா நீங்க மாறி இருக்கீங்க. திருத்திக்கங்க. மத்தியில் உள்ளவர்கள் தான் நம்மை காப்பாற்றினார்கள். சிலர் கட்சியை கபலீகரம் செய்ய பார்த்தாங்களாம், சிலர் கட்சியை உடைக்க பார்த்தார்களாம், சிலர் கட்சியில இருந்து பலரை இழுத்துட்டு போனாங்களா. 18 பேரை கூட்டிட்டு ttv dhinakaran வெளியே போனார்ல, சிலர் கட்சியில இருந்து பலர் தூக்கிட்டு போயிட்டாங்களாம். இதெல்லாம் இருந்து காப்பாத்துனது பாஜக தானா. எவ்வளவு பெரிய முழு டைனோசர் சோத்துக்குள்ள மறைக்கிற அரைவே கட்டுத்தனம். அப்படியே உங்களுக்கு பதவி வெறி. இந்த பதவி வெறி, இந்த அங்கீகாரம் தான் கட்சியே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் இருக்கணும். இப்படி ஒரு மோசமான தலைமையை நான் பார்த்ததே இல்லைங்க. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இவர் அன்னைக்கே மறந்தவர். அவரை கொண்டு போய் சஜஷன் கொடுத்த டிடிவியே மறந்துட்டாரு. தோல்ல கைப்பட்ட அம்மாவை சினிமாவை மறந்துட்டாரு. கூட நின்னு கையெழுத்து போட்டு இவரை முதலமைச்சராக்கினவங்களும் மறந்துட்டாரு. நான் இதுவரை முதலமைச்சரா இருந்தேன், இப்ப நான் துணை முதலமைச்சரா கூட இருக்கேன், கட்சி நல்லா போனா தெரியுன்ற ஓபிஎஸ் முதுகுலையும் குத்தியாச்சு. இப்படி போறவங்க வர்றவங்க முதுகுல குத்துன இவரும் நன்றியை பத்தி பாடம் நடத்துறாரு தமிழ்நாட்டுக்கு. பத்திரிகைகள்லாம் இப்படி எழுதுறாங்களாம், எடப்பாடி துணை முதலமைச்சரை பார்க்க போறாரு, கட்சியின் உள்கட்சி விஷயங்களை எல்லாம் பேச போறாரு அப்படின்னு பத்திரிகை எழுதுதான். அதுக்கு இவர் என்ன பதில் சொல்றாருன்னா, பத்திரிகையாளர்களே, ஜெயலலிதாவே மாறிட்டாரு. சில பேரு விஜய் ரசிகர்கள் விஜயாவே மாறிடுவானுங்கல்ல, அது போல ஜெயலலிதாவாவே மாறிட்டாரு. பத்திரிகையாளர்களே, ரைட்டு, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருவராலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே மொத்தமா. மத்தவன் எதுக்கு செஞ்சுக்கிட்டு இருப்பானே, அவ்வளவு ரிஸ்கே தேவையில்லையே. நீங்க ஒத்தாலும் உட்கார்ந்துகிட்டு மொத்தமா முடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஒருவராலும் ஒன்றும் செய்ய முடியாது. ரைட்டு, சொல்ற எழுதிக்குங்க. இந்த இடத்துல எனக்கு செம்ம கோபம் வந்துச்சுங்க.
ஏதோ ஆளுமை மிக்க ஒரு பெரிய போராளி ரேஞ்சுக்கு உடல் மொழி. அப்பாப்பா நமக்கே பொல்லேர்னு போட்டணும் போல கோவம் வர்ற அளவுக்கு எடப்பாடியாருடைய உடல் மொழி. அந்த உடல் மொழி தலைமைக்கு அழகு இல்லை. அது ஒரு போராளி நின்னு போராடி ஜெயிச்சு கட்சியை காப்பாத்தி ஒருத்தன் வச்சிருக்கானா அவன் அந்த உடல் மொழியில பேசணும். நீ மொத்தமா காவு கொடுத்துட்டு காலில் விழுந்து கிடக்குற, உங்களுக்கு எதுக்கு அந்த உடல் மொழி? அசிங்கமா இல்ல? அடிமைகளுக்கு எதுக்கு உடல் மொழி? எம்ஜிஆர் அன்னைக்கே சொன்னாரு, அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்படும் கோழைக்கு இல்லம் எதற்கு? மானங்கட கேட்டாரு அன்னைக்கே. பிறர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்க்கைக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். அதான் இப்ப எடப்பாடி சொல்ற எழுதிக்கங்க, அசால்ட்டா சொல்ற எழுதிக்கங்க. சரி, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதை விட தன்மானத்தோடு இருப்பதான் பெருசு. இது யாரெல்லாம் பேசுறான்னு பாருங்க. எனக்கெல்லாம் தன்மானம் அப்படின்னு பேசுறதுக்கே யோசனை வர அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்தா இது யாரு பேசுறது? புடை புடைன்னு காலில் விழுந்து முதலமைச்சரானவர், போற வரவன் காலில் பூரா விழுந்துகிட்டு தக்க வச்சுக்கிட்டு இருந்தவர், இன்னைக்கு சொந்த கட்சிக்காரன் முதுகுல குத்தி போட்டு உட்கார்ந்து இருக்கிறவரு, இவர் சொல்றாரு மானம்தான் தன்மானம் தான் பெருசாம். ஒரு நூல் அளவு ஒரு இம்மி அளவு கூட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அம்பிட்டு இருந்தா கட்சியை காப்பாத்திருப்பீங்களே சாமியே. சில கைகூலிகளை வச்சுட்டு ஆட்டம் போடாதீங்க. யார் கைகூலி? நம்ம செங்கோட்டையன். கைகூலிகளை வைத்து சில திட்டம் போடுறாங்க, அத்தனை அம்பலப்படுத்துவோம், அத்தனை வெளிச்சத்துக்கு கொண்டு வர. அதெல்லாம் ரைட்டு. அவர் யாரு கைகூலியா இருக்காரு? அவர் யார போய் சந்திக்கிறாரு? இதுதான் டிடிவி கேட்ட கேள்வி. நம்மளும் ஆல்ரெடி கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். டிடிவி தெளிவா கேக்குறாரு, ஏங்க யாருக்குங்க கைகூலி? ஓபிஎஸ்கா டிடிவிக்கா? அவர் எங்களையா வந்து பாக்குறாரு? அவர் நேரா போய் அமித்ஷாவையும் அந்த அம்மாவையும் தானே பாக்குறாரு. அப்பனா அவர் யாருடைய கைக்கூலின்னு சொல்ல வரீங்கன்னு ஒரு கிடுக்கு பிடி கேள்வி. ரெண்டாவது, நன்றியை பற்றி எடப்பாடி பேசலாமா? எடப்பாடி முதுகில் குத்துறவர் ஹிஸ்டரிய புறம் சொல்லி முடிச்சுட்டாரு. பழனிசாமி என்ன காந்தி பேரனாயா? பழனிசாமி என்ன காந்தி பேரனா? நீங்க தாக்கணும்னு நினைச்சு தாக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் திரும்ப தாக்குனா துண்டை போட்டு கூட தெருவுல நடக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கன்ட்டாரு. நீ ஒன்னும் காந்தி பேரன் இல்ல, யோகியம் கிடையாது, துண்டை போட்டுக்கிட்டு தெருவுல போக முடியாது, திரும்ப தாக்குனா ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு ஒரு மிரட்டலே விட்டுருக்காப்புல டிடிவி. எடப்பாடியார் ஏன்டா இவ்வளவு தூரம் உடல் மொழியை காட்டுறாருன்னா தோல்வி பயத்துல ஒளறிக்கிட்டு இருக்காருன்றாரு ttv dhinakaran. தோல்வி பயத்துல ஒளர்றாருங்க எடப்பாடி. எழுதி வச்சுக்கோங்க, எடப்பாடி இந்த 2026 தேர்தலில் படுதோல்வி அடைவார், படுதோல்வி அடைவார், அட்ரஸ் இல்லாம போயிருவாரு. இப்போதைக்கு அதிமுக 20% இருக்கு. 2026 தேர்தலில் 10% கொண்டு வந்து நிப்பாரு. 4 கூட்டணியில போற போக்கில தோத்து போய் காணாம போயிருவாருன்னு பேசியிருக்கிறார். நமக்கு என்னன்னா, அதிமுகவை கொன்றொழிக்கிற ஒரு மிக முக்கியமான வேலையை கையில் அஜெண்டாவா எடுத்து பாஜக செய்து கூச்சமே இல்லாம பாஜகவுக்கு சொம்படிக்கிறாரு. கண்ணுக்கு முன்னாடி பாஜக கூட்டணி செதறி போச்சு. திமுக கூட்டணிக்கு இந்த 2026 தேர்தல்ல போட்டியே இல்லை அப்படின்ற நிலைமை தான் உண்டாயிருக்கு.